புறப்பொருள் வெண்பாமாலை அப்படின்ற ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்காங்க இல்லைங்களா? அதில் குறிப்பிடுறது தான் இந்த 12 திணைகள். அவர்கள் என்னென்ன திணைகள் குறிப்பிடுறாங்க அப்படின்னா, வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை ஆகிய 12 திணைகள் அடங்கியது தான் புறத்திணைகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சரி, தொல்காப்பியர் தன்னோட விதிப்படி எதற்காக 7 திணைகளோட நிறுத்திட்டாரு? அடுத்து வந்த புறப்பொருள் வெண்பாமாலையில் எதற்காக 12 திணைகள் சேர்க்கப்பட்டது அப்படின்றத பற்றியும் பார்க்கணும்ல, அவசியம் தெரிஞ்சுக்கணும்ல. அது என்னன்னா, தொல்காப்பிய விதிப்படி இருக்கக்கூடிய 7 புறத்திணைகளை பற்றி முதல்ல பார்த்துடலாங்க. அதாவது வெச்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் ஆகிய 7 திணைகள். இதில் முதல்ல வர்றது வெச்சி. வெச்சின்றது